Araro தூங்காத கண்ணுக்கோ நாங்க துரும்பாலே மாமையழுதோம் அரிக்கோ ராரோ நீங்க உறங்காத கண்ணுக்கோ நாங்க தொட்டு உறங்க வைப்போம். வரும்பாலே தொட்டி கட்டி எங்க அம்மா நாங்க இழுத்தாட்டும் கண்மணியே. நாங்க இரும்பாலே தொட்டி கட்டி எங்க அம்மா இழுத்தாட்டும் மாதாதியலா அரிக்கோ ராரோ மாமே அடிக்காரோ அம்மா உன்ன மல்லியப்பு பிண்டாலே அத்தை அடிக்காரோ அம்மா உன்னை அரளி பூ சிந்தாலே பவனடுக்கு எங்க அம்மா நாங்க பதையிலே தட்டி கட்டி நாங்க பறந்தாட்டும் மாதாதிகளே. திருவா பட்டடுக்கு எங்க அம்மா நாங்க எல்லையிலே தட்டி கட்டி இழுத்தாட்டும் எங்க அம்மா தாதிகளா அடிக்காரோ அம்மா உன்னை மல்லிகைப்பூ சிந்தாலே அத்தை அடிக்காரோ அம்மா உன்னை அரளிப்பூ சிந்தாலே பாட்டி அடிக்காங்கோ அம்மா உனக்கு பாலூட்டும் சங்காலே ராரிக்கோ ராரிரோ எங்க அம்மா ராரோ தூங்காத கண்ணுக்கோ அம்மா நாங்க தூரும்பாலே அம்மா எழுதுறோம். உறங்காத கண்ணுக்கோ அம்மா நாக வலை கண்டு அம்மா எழுதுறோம். ராரிக்கோ ராரோ Ariraro araro.